வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய போர்கள் நாம் போன வாரத்தில் வந்து, அதாவது தொடக்கத்திலேயே வந்து இந்த போர்கள் பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னு நிறைய விளக்கம் சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இன்னும் சிலருக்கு வந்து அதில் ஏதோ ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டு இது என்ன போர்கள்னு சொல்லணும், அது வந்து படையெடுப்புன்னு சொல்லக்கூடாதா, அப்படி இப்படின்லாம் நிறைய கேள்விகள் இருக்கும். அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லணும் நான் விருப்பப்படுறேன் அப்படின்னா, வரலாற்றில் தங்களுக்காக ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டு நடந்த போர் அப்படின்னு பார்த்தோம்னா இது முகமது நபி காலத்துலேயும் அதுக்கு பின்னாடி நடந்த போர்கள் தான் வந்து ஒரு காமன் காஸ். அதாவது லட்சியம்னா எல்லாருக்குமே ஒரு லட்சியம் நோக்கம் இருக்கும்னு வச்சிங்களேன். அந்த லட்சியமோ நோக்கமோ வந்து தன்னுடைய குழுவை சார்ந்த, இப்போது ரோம் நகரத்துலேருந்து இத்தாலியிலேருந்து அவங்க போய் மொத்த ஐரோப்பாவையும் பிடிச்சாங்க, ரோமாபுரி சாம்ராஜ்யம்லாம் உருவாக்குனாங்க, சரியா? ஆனால் அந்த போர்கள், அவங்க நடத்தின போர்கள்லாம் எதுக்கான போர்கள்? நாட்டை விரிவாக்கம் செய்கிறது, அவ்வளோதான். இதே மாதிரி பார்த்திங்கன்னா அசோகரும் நிறைய போர்கள்லாம் நடத்தினார். ஆனால் அதுவும் எதுக்காக நடத்தினார்? நாட்டை விரிவாக்கம் செய்ய தான். அவர் புத்த மதத்தை பரப்பணும்னு முடிவு பண்ணும்போது போர் செய்து பரப்பலை. நல்லா புரிஞ்சுக்கிங்க, அவர் போர் செய்து பரப்பலை, அமைதி வழியில் தான் பரப்பியிருக்கிறார். சரி, வேறு சில பெரிய மன்னர்கள்லாம் எடுத்தோம்னா எந்த மன்னர்களை எடுத்து பார்த்தாலும் அதிகபட்சமாக நாட்டை விரிவாக்குவது, இல்லை தன் நாட்டுக்கு ஆபத்து வராமல் பார்த்து கொள்வது, இந்த மாதிரி காரணங்களுக்காக மட்டும்தான் போர் நடத்துது. ஆனால் முகமது நபியோட போர்கள் மட்டும்தான் எப்படி நடக்குது ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, அந்த போர்கள் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள், அவரோட கடைசி 10 ஆண்டுகளும் பார்த்திங்கன்னா அந்த போர்கள் தான். 622 ஆரம்பித்து 632 அவர் மரணமடையும் வரை தொடர்ச்சியாக போர்கள் தான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா போர்களில் சின்னது பெருசு எல்லாத்தையும் சேர்த்தோம்னா அந்த அவரோட திக் விஜயம்னு சொல்லுவாங்கள்ல சம்ஸ்கிருதத்தில், அது மாதிரி ஒவ்வொரு இடமா போனது வந்ததெல்லாம் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட அது ஒரு 95 படையெடுப்புகள் வரும். சின்னதாகவும் இருக்கும், பெரிய சண்டையாகவும் இருக்கும், இதெல்லாம் இருக்கும்னு வைங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 95 போர்களில் போயிருக்காரு. அதுவும் கிட்டத்தட்ட எப்போ எத்தனை வருஷம்? 10 வருஷத்தில். அப்போ 10 வருஷத்தில் 95 போர்கள்னு கணக்கு போட்டோம்னா 100ன்னு ரவுண்டாக வச்சுக்கிங்களேன். வருஷத்துக்கு 10, வருஷத்துக்கு 10னா வருஷத்தில் 2 மாதம் தான் சும்மா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். மாதம் மாதம் சண்டை. அப்போ இத்தனை சண்டைகள் எதற்காக? நம்ம பார்த்துருக்கோம், எல்லா இடங்களிலும் மதத்தில் யாரோ ஒருத்தர் வந்து அப்பப்போ புரட்சி பண்ணுறாரு. ஒரு சில இடங்களில் அது புரட்சியாக இருக்குது. இந்தியாவில் 2 இடத்துல அது புரட்சியாக இல்லாமல் புரட்டாயிடுச்சின்னு வச்சிங்களேன். புத்தர் வந்தார், அவர் வந்து பலி கொடுப்பது இதுக்கு எதிராக ஒரு புரட்சியை கொண்டு வர்றாரு. மகாவீரர் வர்றாரு, வந்து அவர் என்ன பண்ணுறாரு, சமண மதம்னு ஒரு மதத்தை உருவாக்கி கொல்லாமை அப்படின்றத கொண்டு வர்றாரு. இயேசு வர்றாரு, பூசாரி இங்கே வேண்டாம் அப்படின்றாரு. முகமது நபி வர்றாரு, அவரும் ஒரு புரட்சியை கொண்டாடுறாரு. இங்கே பார்த்தோம்னா இந்தியாவில் பார்த்தோம்னா அதுக்கப்புறம் தென்னிந்தியாவில் ஆதிசங்கரர்னு ஒருத்தர் வந்து அப்படிலாம் இல்லை, நீங்கள் எல்லோரும் ஒன்றா இருக்கக்கூடாது, 4 ஜாதியாக தான் பிரிஞ்சிருக்கணும், 6 மதமாக பிரிஞ்சிருக்கக்கூடாது, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடணும். எப்படி 4 ஜாதியாக ஒன்றா இருந்தாங்கன்னா பார்ப்பனர்களுக்கு பணம் கிடைக்காது, 4ஆக பிரித்து வச்சா பணம் கிடைக்கும். 6 மதமாக தனித்தனியாக இருந்தால் அப்பவும் பார்ப்பனர்களுக்கு பணம் கிடைக்காது, 6ஐயும் ஒன்றா சேர்த்துட்டோம்னா பணம் கிடைக்கும். இப்படி அவர் ஒரு புரட்சி ஒன்று பண்ணார். அடுத்தால ராமானுஜர் வந்து உண்மையிலே மதத்தில் புரட்சி செய்தவர். அவர் வந்து பாருங்கள், அவர் தான் தமிழை வந்து வழிபாட்டு மொழியாக கொண்டு வருவோம், திவ்ய பிரபந்தம் 4000 திவ்ய பிரபந்தம் கோயிலில் ஓதணும் அப்படின்லாம் கொண்டு வந்து அப்போ தான் மக்களோட கனெக்ட் ஆகும். மக்களோடவே கனெக்ட் ஆகாமல் நீங்கள் தனியாக உட்காந்துட்டு என்னடா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பக்தி இயக்கம் நடத்துகிறீங்க அப்படின்னு அவர் தான் முதல்ல கேள்வி கேட்டது. இதுக்கப்புறம் மாத்வாச்சாரியார் வந்து மறுபடியும் அதை ரிவர்ஸ் பண்ணி என்னவோ ஒன்று பண்ணி வச்சுட்டு போனார்னு வைங்களேன். இப்படி பல்வேறு காலகட்டங்களில் அந்தந்த நேரங்களில் அவங்களுக்கு வசதியாகவும் மக்களுக்கு நல்லதுன்னு நினச்சிக்கிட்டும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புரட்சிகளை பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் முகமது நபி அவரோட காலகட்டத்தில் அவர் அந்த மக்களுக்காக கொண்டு வந்த மாற்றங்கள், புரட்சி அப்படின்றது தான் என்னன்றதை பார்க்கணும். அதை விட்டுட்டு இஸ்லாமியம் அது ஒரு மதமாக இது ஒரு மதமானலாம் கேட்கக்கூடாது. எல்லாமே மதம்தான். மதம்னு சொல்லும்போதே ஒரு கடவுள் நம்பிக்கைன்னு வரும்போதே அது முட்டாள்தனம் தான், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அவர் அன்னைக்கு தேதிக்கு அதை எப்படி வசதியாக மாற்றலாம் மக்களுக்கு அப்படின்னு யோசிக்கிறார். ஏன்னா இப்போ இருக்கு பாருங்கள், அந்த காபா அப்படின்னு சொல்கிறோமே, அந்த mecca நகரத்தில் அந்த புனிதமான இடம்னு சொல்லிட்டு காபான்னு ஒன்று இருக்கு, எல்லோரும் போய் மக்கள்லாம் சுற்றி வராங்களே. அந்த காபாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த mecca வில் இருந்த இனக்குழுக்கள் கிட்டத்தட்ட ஒரு 23 24 பேர் இருந்திருக்காங்க. அவ்வளோ பேரும் ஆளுக்கு ஒரு சாமி வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் எத்தனை சாமி இருந்ததுன்னு தெரியுங்களா? கிட்டத்தட்ட 360 கடவுள் இருக்குது. எத்தனை கடவுள்? 360 கடவுள். அது என்ன 360னா அது அந்த 3 வச்சு அவங்க கணிச்சு வைக்கக்கூடிய அந்த கேலண்டர் வந்து 360 நாள் தான். 360 நாள் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு கடவுள் அப்படின்னு வச்சு 360 சாமியை வச்சு கும்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த 360 சாமியும் தூக்கி போட்டு உடைக்கிறார் இவர் கடைசியாக போகும்போது. அதாவது இவரோட காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இது என்ன பிரச்சனை வருதுன்னா, ஆளுக்கு ஒரு சாமி வச்சுருக்கிறாங்க. இந்த சாமி கும்பிடும்போது அந்த சாமி கும்பிட்றவனுக்கும் இவனுக்கும் தகராறு. தகராறு வந்தால் என்ன, ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லோரும் ஒன்றா கூடுறாங்க. அங்கே வருஷத்துக்கு ஒரு மாதம் எல்லோரும் ஒன்றா கூடி பெரிய விழா எடுக்கிறாங்க. அப்போ தான் கலவரம் வருது. கலவரம் வருது எதனால் வருது? ஏன் சாமி பெருசா உன் சாமி பெருசா? அதில் வந்து ஹபுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் உண்டு அப்படிம்பாங்க. இல்லை சார், அது பேர் ஹபுல் இல்லை ஹாபுல் அப்படின்னு யாரும் வந்து சொல்லாதீங்க, எனக்கு தெரியாது. ஏன்னா அது அரபு சொல், ஆங்கிலத்தில் இருக்க உச்சரிப்பை வச்சு தான் நாம் சொல்ல முடியும். அதனால் உச்சரிப்பில் தப்பு இருக்கலாம்.
தப்பு இருந்தால் சாரி, அவ்வளோதான். அது ஹபுல் அப்படின்றது அவங்க நான் படித்த ஆங்கில புத்தகத்தில் கொடுத்துருந்த பெயர். அந்த கடவுள் தான் தலைமை கடவுள்னு சொல்கிறது சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே அல்லானே ஒரு கடவுள் இருந்தது, அந்த கடவுள் தான் வந்து அவங்களோட தலைமை கடவுள். இதில் என்ன பிரச்சனைனா, allah வந்து இவங்க அந்த அவங்க எல்லாரையும் குரேஷிகள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த குரேஷிகளுக்கு ஒவ்வொருத்தரும் வச்சுருக்கிற கடவுளுக்கு தலைமை கடவுளாக இருக்குது. அந்த தலைமை கடவுள் வந்து முகமது நபியோட ஃபேமிலியோட குலதெய்வம். இப்படி வச்சு கும்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன பிரச்சனை வருதுன்னா, இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சிலையெல்லாம் போட்டு உடைச்சாங்க பார்த்தீங்களா? உடைக்கும்போது அந்த காபாவில் இருந்த ஒரு பெயிண்டிங் இருந்துதான். அந்த பெயிண்டிங்கை ஒன்றும் பண்ண வேணான்னு சொல்லி முகமது நபியோ சொல்லிட்டாரு அப்படின்னா அவர் கூட இருந்த ஒருத்தரே எழுதி வச்சிருக்கிறார். அந்த பெயிண்டிங்கில் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, இப்ராஹிம் இருக்குது. அவங்க islam இல் சொல்கிறது இப்ராஹிம், இதை இப்ராஹிம், ஈசா, மூசா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதில் சொல்கிறதா இருந்தால், அவங்க ஜூயிஷ் ட்ரெடிஷனில் சொல்கிறதா இருந்தால் ஆப்ரஹாம், மோசஸ், ஜீசஸ். அதுதான் இவங்க வந்து இப்ராஹிம், மூசா, ஈசா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் நடுவில் இருக்கிறது எப்படி இருந்ததுன்னா, மேரி மடியில் ஒரு சின்ன குழந்தையாக ஈசா நபி உட்கார்ந்துருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு ஓவியம் இருந்ததாகவும், அந்த ஓவியத்தை இது பண்ண வேணாம், அதை அழிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியும், சமீபத்தில் அந்த ஓவியத்தை வந்து சவுதி அரேபியாவை சேர்ந்த ஒரு பிரின்ஸு, ஒரு இளவரசர் வந்து அதை எங்கேயோ விற்றுட்டாரு அப்படின்னு சொல்லிலாம் ஒரு கான்ட்ரவர்சி வந்தது. நியூயார்க் டைம்ஸில் அது ஒரு நியூஸாகவே வந்ததுன்னு வைங்களேன். சமீபம்னா ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு வைங்க, 7-8 வருஷமாக 5-6 வருஷத்துக்குள்ளே இருக்கும். அதை கொண்டு விற்றுட்டாரு அந்த மாதிரிலாம் அதை பற்றி அதை சுற்றி சில விஷயங்கள்லாம் வந்தது. ஆக அந்த ஓவியத்தை அவர் வேணான்னு இது பண்ண வேணான்னு சொல்லிட்டாரு, டிஸ்ட்ராய் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாத்தையுமே இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு இருந்த பிரச்சனை. நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. முகமது நபி இதையாம் பண்ணார், அதையாம் பண்ணார், அதையாம் பண்ணாரும்பாங்க. ஏன்னா இவங்க பூரா பயணிகள், பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எல்லாம் வியாபாரிகள். ஒரு கேரவன் அப்படியே ஒரு கூட்டமாக மொத்தமாக சரக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு போவாங்க. போகும்போது தூரத்தில் இன்னொருத்தன் பார்ப்பான், டேய் இவன் அன்னைக்கு நம்மளை வம்பு பண்ணாலாடா, வாடா போய் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து அடித்து வியாபாரத்தை கெடுத்து காலி பண்ணுறது. முதல் வேலை என்னென்னா, இத்தனை கடவுள் இருந்ததுனால என்ன பிரச்சனை, ஆளாளுக்கு ஒரு சாமியை கும்பிட்றது, பகை வளருது. பகை வளர்றதோடு சேர்த்து ரத்த கடன் அப்படின்னு வேற வச்சுக்கிறது. என்னென்னா, இப்போ இந்த குழுவை சேர்ந்த ஒருத்தன் போய் அந்த குழுவில் இருக்க ஒருத்தனை கொன்னுட்டான்னு வச்சுப்போம். அவங்க ரெண்டு பேருக்கும் தனிப்பட்ட பகையாக இருக்கும், கொன்றுவாங்க. கொன்னுட்டான்னா அவனே அந்த குழு என்ன பண்ணும், ரத்த கடன் ஒன்று, அதுக்கு ஒரு அமௌண்ட்டு சொல்லி அந்த அமௌண்ட்டு பணமாக கேட்டு, இல்லைன்னா அவனை எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் அவனை பதிலுக்கு வெட்டிக்கிறோம் இப்போது வியாபாரம் பண்ணுறவன் பூரா இப்படி வெட்டிக்கிட்டும் குத்திக்கிட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தான்னா வியாபாரம் எப்படி நடக்கும்? நடக்காது. வியாபாரம் நடக்கிறத விட வழிப்பறியும் சண்டையும் தான் நிறைய நடக்கும். இதுதான் அவர் சொன்ன முதல் காரணம். என்னென்னா, இத்தனை கடவுள்லாம் வேணாம், ஒரே கடவுள் தான் இருக்குது, allah மட்டும்தான், மற்ற எல்லாம் கடவுளே கிடையாது, எல்லாத்தையும் தூக்கி போடு அப்படின்னாரு. எல்லோரும் சொல்லுவாங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர்கள் அப்படின்னு. அது வந்து இன்றைக்கி இருக்கிற மக்களுக்கெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. அவர் சொன்னது அவங்க குரேஷிகளுக்கு மட்டும்தான் சொன்னார். என்னென்னா, allah மட்டும்தான் ஒரு கடவுள், அது போக நீங்கள் வச்சுருக்க இந்த 359 கடவுளையும் தூக்கி போடுங்க, அதை இவருக்கு ஈக்குவலாக அவர் இருக்கார் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காதீங்க, அந்த ஒரு கடவுள் மட்டும் போதும், அல்லாஹ்வுக்கு இணையாக இன்னொரு கடவுளை சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னது அவங்களுக்கு தான் சொன்னார். ஏன்னா இது நல்லா யோசிச்சு பாருங்களேன், அவர் மதீனா போனதுக்கப்புறம் அந்த ஊருக்கு தலைவராயிடுறார். தலைவர் ஆனதுக்கப்புறமும் வேறு மதத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க, யூதர்கள் இருக்காங்க, எல்லாரையுமே வந்து யூதர்கள், யூத கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, எல்லாரும் சமமாக இருங்க, யாரையும் நீங்கள் வந்து எல்லாரையும் இஸ்லாமிய மதத்துக்கு வந்து சாமி கும்பிட்டே ஆகணும்னு அவர் கட்டாயப்படுத்தலை. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அவரோட கான்செப்ட் வந்து மற்ற மக்களை இஸ்லாமிய மதத்துக்கு மாற்றணுன்றது அவரோட கான்செப்ட் இல்லை. அவரோட கான்செப்ட் என்னவாக இருந்தது, இந்த குரேஷிகளை பூரா முதல்ல ஒழுங்கு பண்ணணும். அந்த mecca நகரத்தை சேர்ந்த இவரது இனக்குழு மற்றும் மற்ற இனக்குழுக்கள் இவங்க எல்லாரையும் சேர்த்து தான் மொத்தமாக அவங்கள மாற்றணும். வேற ஒரு யூத மதத்தில் இருக்கிறவன் வந்து நீ இனிமேல் யெகோவாலாம் கும்பிடக்கூடாது, நீ அல்லாஹ்வை கும்பிடுவா, நீ கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறவன் அதெல்லாம் கும்பிடாத இங்கே வா அப்படின்லாம் அவர் கூப்பிடவே இல்லை. அவர் அப்படியே சிம்பிளாக விட்டார், நீங்களாம் எப்படியோ போய்க்கிங்க அப்படின்ட்டு இந்த குரேஷிகளை தான் மாற்றணும்னு ட்ரை பண்ணார். இதுக்கு முக்கிய காரணம் இவங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள். அதே மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, islam மதத்தில் வந்து பெண்கள் வந்து புர்கா போடுங்கன்னு சொன்னாங்க. அது அன்னைக்கு உள்ள பிரச்சனை. அன்னைக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே நடந்துகிட்டு இருந்திருக்கு. என்ன நடக்கு, பெண்களை தூக்கிட்டு போய் கற்பழிக்கிறது. ஏன்னா பெண் வந்து பார்த்து முகம் அழகாக இருக்குது, அவள் பார்க்க இப்படி இருக்கா அப்படி இருக்கான்லாம் தெரிஞ்ச உடனே தானே தூக்கிட்டு போய் கற்பழிக்கிறாங்க. இது வந்து பதர் அப்படின்னு ஒரு பதர் இல்லை பாதர் எப்படி வேணால் சொல்லலாம், பதர்னு வச்சிங்களேன். அதான் முதல் பெரிய போர், முகமது நபி செஞ்ச மிகப்பெரிய போர். அந்த போர் முடிஞ்சு மதீனாவுக்கு வந்துடுறாங்க. வந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னா, ஒரு muslim பொண்ணை அங்கே இருந்த ஒரு யூத குரூப்பு என்ன பண்ணுது, தூக்கிட்டு போய் ரேப் பண்ணிடுறாங்க. தூக்கிட்டு போய் ரேப் பண்ணிவிட்டு அது பிரச்சனையாகி அதை ஒருத்தன் பார்த்துட்டு போய் முகமது நபிகிட்ட சொல்லி இப்படிலாம் பிரச்சனை வருது. இப்படிலாம் அன்னைக்கு தேதிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவருக்கு. அப்போ வந்து என்ன, இப்போவே வந்து ரொம்ப பிற்போக்குத்தனமான மக்கள் தான் இருக்கிறாங்கன்னு வச்சிங்களேன். அன்னைக்கு வந்து பெண்களை வந்து அந்த அளவுக்கு அவங்க ஈக்குவலாக சமமாலாம் முதல்ல நடத்த ஆரம்பித்தது இஸ்லாமிய மதத்தில் தான் சொல்லணும். ஏன்னா மற்ற மதங்களில் வந்து அந்த காலத்தில் அவரோட காலகட்டத்தை சேர்ந்த காலத்தில் பெண்களுக்கு சொத்துலலாம் எந்த பங்கும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, இவர் தான் கொடுக்கணும்னு சொன்னது.
ஆனால் பாதுகாக்கிறது எப்படி பாதுகாக்கிறது ஒரே குழப்பம். அதனால் புர்காவை போடுங்க அப்படின்ட்டு. உனக்கு பார்த்தா தானே எப்படி இருக்குது, அழகாக இருக்குது, அழகாக இல்லைன்னுலாம் யோசிச்சுட்டு தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் புர்கா போடுங்க, பெண் எப்படி இருக்கிறான்னு மற்றவங்களுக்கு தெரியவே வேணாம் அப்படின்னா அன்னைக்கு காலகட்டத்துக்கு போட்டார். இப்போ ரீசெண்டாக ஒரு போன வாரம் ஒரு செய்தி பார்த்தேன். ஈரானில் தான் நினைக்கிறேன். ஈரான், ஆமாம் ஈரான் தான், iraq இல்லை ஈரான் தான். ஈரானில் உள்ள மாரல் போலீசிங் அதை வந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பெண் வந்து ஈரானில் வந்து சரியான உடை அணியலை அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை அரெஸ்ட் பண்ணி போலீஸு அந்த மாரல் போலீசிங் அதுக்குன்னு தனியாக ஒரு போலீஸ் டிவிஷனே வச்சுருந்துருக்கிறாங்க ஈரான் நாட்டில். அதை சரியான முறையில் ஹிஜாப் அணியலைன்னு சொல்லி அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு டார்ச்சர் பண்ணி அது போலீஸ் ஸ்டேஷன்லேயே அந்த பொண்ணை செத்து போய் அதை தொடர்ந்து நிறைய போராட்டங்கள்லாம் வந்து இப்போ தான் முதல்ல போன வாரம் தான், சரியாக தேதி ஞாபகம் இல்லை, ஈரான் நாட்டில் இனிமேல் அந்த போலீசிங் டிபார்ட்மெண்ட்டே வேணாம், அதை வந்து புர்கா வேணான்னு அவங்க சொன்னாங்களா சொல்லையான்றதை பற்றி செய்தி இல்லை, இனிமேல் அதை செக் பண்ணுறதுக்குன்னு ஒரு போலீஸ் இனிமேல் வேணாம், அதுக்கு தனியாக நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் கிடையாது, இனிமேல் தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த டிபார்ட்மெண்ட்டை எடுத்துட்டாங்க. இது ஒரு நல்ல முன்னெடுப்புன்னு வச்சிங்களேன். எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வரதான் செய்யும். அன்னைக்கு இருந்த நேரத்துக்கு அவருக்கு புர்கா தான் சரியான மெத்தடுன்னு அவருக்கு தோணி இருக்குது, அதை சொல்லிட்டார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்களை வந்து வழிபாட்டு தலங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டார். நீங்கள் வழிபடுறதா இருந்தால் வீட்டிலே வழிபட்டுக்குங்க, செய்யக்கூடிய அந்த தொழுகையை எல்லாத்தையுமே வீட்டில் இருந்தே செய்யுங்க, நீங்கள் கோயிலுக்கு வந்து மசூதிக்கு வந்து தான் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாதுன்னு சொன்னார். ஏன் அப்படி சொன்னார்? ஏன்னா அந்த காலகட்டத்தில் அந்த ஜெருசலேம், அந்த அரேபியா இந்த பகுதிகளை பூரா இயேசுவோட கதையெல்லாம் பரவிருச்சு. அவர் வந்து ஒரு தேவகுமாரன் மேரிக்கு, ஏன்னா அதான் சொன்னமே காபாலேயே உள்ள வந்து ஒரு பெயிண்டிங் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்களே, மேரி மடியில் ஜீசஸ் உட்கார்ந்துருந்தார் அப்படின்ற மாதிரி. அப்போது இந்த செய்திகள்லாம் பரவி இந்த பூசாரிங்கெல்லாம் பூரா ஏன் அப்போ என்ன ஒரு வேலை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தெய்வ குழந்தை கொடுக்குற வேலை. என்ன பண்ணுறது, நீ வா கோயிலுக்கு வாமா, நம்ம பூஜையெல்லாம் பண்ணி உனக்கு இயேசு மாதிரி ஒரு தெய்வ குழந்தையை தர்றேன் கடவுள் அருளால் அப்படின்னு பெண்களை பூரா வர வச்சு தெய்வ குழந்தை கொடுக்குறதே ஒரு வேலையாக செஞ்சிட்டு இருந்திருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தான் அவர் கோயிலுக்கே வராதிங்கன்ட்டார், கோயிலுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மொத்தமாகவே நிப்பாட்டினது. இதை வந்து சொல்கிறதே என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காபான்றது வந்து அவங்களோட ஆதி தாய் மாதிரி, அது ஒரு பெண் வடிவம். அதை சுற்றி எல்லாரும் சுற்றி வரும்போது ஆரம்ப காலத்துலலாம் வந்து நிர்வாணமாக தான் ஆண்கள் போவாங்களாம். ஆண்கள் நிர்வாணமாகவும் பெண்கள் அரைகுறை நிர்வாணம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது என்ன தூரத்தில் உண்மைன்றது எனக்கு தெரியல, ஏன்னா இதை எழுதி வச்சிருக்கிறது ஒரு வெள்ளைக்காரன், அதனால் அவன் என்ன கான்செப்டில் எழுதுனான்னு தெரியல.
அது இன்னொரு புக்கை அவர் டிரான்ஸ்லேட் பண்ணது அப்படி எழுதியிருக்காருன்னு வைங்களேன். இப்போ எனக்கு உச்சரிப்பு மாறுறது மாதிரி அவருக்கு அர்த்தமே மாறி இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க சொல்கிறது வந்து அது ஒரு தாயாகவும், தாய் முன்னாடி குழந்தை வந்து பிறந்தப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி பிறந்த மேனியாகவே சுற்றி வரணும் அப்படின்னு தான் போய் சுற்றுனாங்க அப்படின்லாம் ஒரு கோட்பாடெலாம் இருந்திருக்கு. இது எல்லாமே மடத்தனமாக இருக்குன்றதுக்காக தான் எல்லாத்தையும் தூக்குன்றார். ஆக இதை தூக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இவர் நடத்திய போர்கள் பூரா யார் மேலே அப்படின்னு பார்த்தா இந்த குரேஷிகள் மேலே தான். அந்த 90 95 சண்டை நடந்ததுன்னு சொல்கிறோமே, அத்தனை சண்டையுமே நம்ம அப்போ அத்தனை சண்டையும் பார்க்க போகிறோம்னா அத்தனை சண்டையெல்லாம் பார்க்கல, முக்கியமான ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு போவோம். இந்த போர்கள் சண்டைகள் பூரா எங்கே நடக்குது? இந்த குரேஷிகளுக்கும் இவருக்கும் தான். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அபு ஜல், ஜல்லா இல்லை ஜல் அப்படின்னு நினைக்கிறேன், அபுஜால் அப்படி வச்சுக்கலாமா? அபுஜால்னு ஒருத்தன் தான் வந்து அந்த மெக்காக்காரன் கிட்டத்தட்ட ஒரு 8 தடவை அவரை கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான். ஒரு தடவை 2 தடவை இல்லை. இவ்வளோக்கும் அவங்க அவருக்கு சப்போர்ட்டாக இருந்த அவங்க மாமா உயிரோடு இருக்கிற காலத்துலேயே அந்த கொலை முயற்சியெலாம் நடந்திருக்குது. ஒரு தடவை அவர் காபாவில் தொழுகை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய கள்ளத்துக்கு கொண்டு போய் அவர் தலையில் போட்டுறேன்ட்டு போனானா. போகிற வழியில் கேப்ரியேல் அப்படின்ற அந்த தேவதை வந்து இவனை துரத்தி விட்டுருச்சு அப்படின்னா அது ஒரு 8 இன்சிடெண்ட்டை வந்து அது புக்கு பேர் வந்து அல் ரஹீக் அல் முக்தம் அப்படின்னு பேர். அல் ரஹீக் அல் முக்தம். அது என்னென்னா ஆங்கிலத்தில் அதுக்கு பேர் வந்து சீல்டு நெக்டார், அதாவது நன்றாக மூடி வைக்கப்பட்ட தேன் அப்படின்னு அந்த புஸ்தகத்தோட பேர். ஆனால் அது வந்து முகமது நபியோட வாழ்க்கை வரலாறுன்னு சொல்லி ஒருத்தர் எழுதி வச்சிருக்கிறது, அவரோட காலகட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் எழுதினது. அதில் நிறைய மேஜிக் மாயாஜால கதையெல்லாம் அவர் சேர்த்துக்கிட்டாருன்னு வச்சிங்களேன். அதில் எவ்வளோ தூரம் நடந்தது நடக்கலைன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவர் mecca வில் இருக்கும்போதே கிட்டத்தட்ட ஒரு 3 தடவையோ 4 தடவை அவர் மேலே அவரை கொலை முயற்சி நடந்திருக்கு. மீண்டும் ஒரு 4 தடவை மதீனா போனதுக்கப்புறமும் கொலை முயற்சி நடந்திருக்கு. அப்போது ஒரு தடவை 2 தடவைன்னா பரவாயில்ல, ஒரு 8 தடவை கொலை முயற்சி நடந்து 8 தடவையும் அவர் தப்பிச்சிருக்கார். அதுதான் அதில் முக்கியமான விஷயம். இவங்க வந்து அதில் மந்திரம் சேர்த்துப்பாங்க, தந்திரத்தை சேர்த்துப்பாங்க. அங்கேருந்து தேவதை வந்துச்சு, இங்கே இவருக்கு அவங்க கொல்ல தான் போகிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சிருச்சு. அவங்க கொல்ல வரும்போதே கூப்பிட்டு நீ என்னை கொல்ல தானே வந்தேன்னு கேட்டார் அப்படின்லாம் எழுதியிருப்பாங்க. நம்ம அதெல்லாம் அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமான விஷயம் என்னென்னா, அது எப்படி அவர் தப்பிச்சாருன்றதை விட்டுருவோம். அவர் எப்படி தப்பிச்சாருன்றதை ஒழுங்காக எழுதியிருந்தால் அவர் எவ்வளோ பெரிய வீரர்னு தெரிஞ்சிருக்கும். சும்மா ஒரு கொலை முயற்சியிலேருந்து 8 தடவை தப்பிக்க முடியுமாங்க ஒரு மனுஷன்? அப்போ தப்பிக்க முடியும்னா மிகப்பெரிய போர் வீரராக இருந்திருப்பார். ஏன்னா அந்த காலத்தில் கேரவனோட போயிருக்காரு. அதுலேயும் அவர் வந்து கதிஜா அம்மையாரோட அந்த வியாபார நிறுவனத்தோட GM லெவலில் இருந்திருக்கிறாரு. அப்போ அந்த போர் பயிற்சிகள் எல்லாமே இருந்திருக்கும். அவர் வந்து கிட்டத்தட்ட அவருக்கு வந்து 15 வயது இருக்கும்போதே போர்க்களத்தில் முதல்ல இறங்கிட்டார் அப்படிம்பாங்க. போர்க்களத்தில் 15 வயசுலேயே சண்டைக்கு போயிட்டாருன்னு சண்டைக்கெல்லாம் போகல. அவர் வேலை என்னென்னா, அந்த சண்டை நடக்கும்போது அவங்க சித்தப்பா எல்லாருக்கும் வந்து கீழே உழுவுற அம்பு எல்லாத்தையும் பொறுக்கி கொண்டு போய் கொடுப்பார். என்ன சார் இவ்வளோ மோசமாக என்ன கிரிக்கெட் விளையாடும்போது பால் பொறுக்கி போடுற வேலை மாதிரி சொல்லுங்க. 15 வயசில் போர்க்களத்தில் கொண்டு போய் நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. அவரும் தைரியமாக போயிருக்காரு. அப்போ இருந்தே இந்த போர்கள், இந்த சண்டை இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே அவருக்கு பழகிருச்சு. அதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடிய ஒரு, ஏன்னா அந்த காலகட்டத்தில் சண்டைக்கு பயந்தால் உயிரோடவே வாழ முடியாது. சண்டைக்கு பயப்படாதவன் தான் உயிரோட வாழ முடியும்னு வச்சுக்கிங்க. ஸோ 15 வயதுலேருந்தே அவங்க தாத்தா கூட அவங்க சித்தப்பாக்கள் கூட போர்க்களத்தில் போய் கூட உதவி வேலை செஞ்சு தானங்க ஆகணும். எவ்வளோ தாங்க அம்பு எடுத்துகிட்டு போக முடியும்? எதிரி அம்பு வந்து விழும்போது அது கீழே விழுந்த எல்லாத்தையும் பொறுக்கி வச்சு மறுபடியும் அடிக்க வேண்டியதுதான். அந்த எடுத்து கொடுக்குற வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாருன்னு வச்சிங்களேன். ஸோ இவர் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பல முறை இவரை கொலை செய்ய முயற்சிச்சிருக்காங்க. ஸோ முக்கியமாகவே இவரோட சண்டைகள் பூரா எப்படி இருந்திருக்குன்னா, செல்ஃப் டிஃபென்ஸாக தான் முதல்ல இருந்திருக்கு, அஃபென்சிவாக இல்லை. இவர் போய் நேராக போய் சண்டை போட்டு அவங்கள வெளுக்கணுன்ற மாதிரி போன நாட்களை விட இவர் தன்னை பாதுகாப்பதற்காகவாது முதல்ல சண்டை போட்டே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இருந்திருக்கு. அந்த புரிதலோடு இந்த தொடரை பார்க்க ஆரம்பித்தோம்னா இந்த இஸ்லாமிய போர்களை பற்றி என்ன சொல்ல போகிறோம் முதல். அதெல்லாம் ஆரம்பத்தில் அவரோட காலகட்டத்தில். அதுக்கப்புறம் வந்து நாடு பிடிச்சு மதம் மாற்றுறதுக்காக தான் அதெல்லாம் அந்த ரஷீதுன் கலீஃபாலாம் வந்ததுக்கப்புறம் அது மாறுதுன்னு வச்சிங்களேன். அது அதையும் தொடர்ந்து தான் பார்க்க போகிறோம். ஆனால் ஆரம்பத்தில் ஆயுதம் ஏந்தியதன் காரணம் என்ன அப்படின்னா, இயேசு மாதிரி மொக்க வாங்கக்கூடாதுன்றதில் அவர் தெளிவாயிட்டார். இயேசு மாதிரி மொக்க வாங்கி தியாகி பட்டம்லாம் நமக்கு தேவையில்லை, நம்ம உயிரோடு இருந்து இந்த கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போன்றதில் அவர் தெளிவாக இருந்ததுனால தான் கத்தி எடுத்தார். இந்த புரிதலோடு பார்த்தா தான் இந்த தொடர் புரியும். இல்லைன்னா என்ன மறுபடியும் வந்து சொல்லுவீங்க, உனக்கு இஸ்லாமியரை பார்த்தால் பயம், அதனால் அவர்களுக்கு முட்டு கொடுக்குறாய் அப்படி இப்படின்லாம் வந்து ஏதாவது மொக்கையாக கமெண்ட் போட்டுக்கிட்டு இருப்பீங்க. எந்த ஆங்கிளில் பார்த்தா அதோட புரிதல் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த மறுபடியும் ஒரு விளக்கம். ஸோ அந்த பதர் அப்படின்ற போர்க்களத்தில் முதல்ல நடந்த பெரிய போர் அதுதான். அதனால் அந்த போரில் என்ன நடந்ததுன்றதை அடுத்த வாரம் மறுபடியும் பார்ப்போம். புத்தகங்கள் வாங்காத நண்பர்கள் புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். இதை தூக்கி தூக்கி காட்டணும்னு அவசியம் இல்லை, தூக்க முடியல, வெயிட்டாக இருக்குது. சரியா? மொத்தம் 8 தொகுதிகள் வந்துருச்சு. முக்கியமாக புரிஞ்சுங்க, நாங்கள் போடுற எஃபர்ட்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த எஃபர்ட்டுக்கு ஃபண்டிங் வேணும். ஃபண்டிங் வேணும்னா நீங்கள் புஸ்தகம் வாங்கினா தான் தொடர்ந்து நடத்த முடியும். ஸோ மொத்தம் 8 தொகுதிகள், அது போக இன்னொரு 3 நூல்கள் இருக்குது. மொத்தம் இப்போதைக்கு 11 நூல்கள் இருக்குது. இதையெல்லாம் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். ப்ளஸ் இதை அறிவாயுதமாகவும் பயன்படுத்துங்க. அடுத்த வாரம் சந்திப்போமா?